முடியல இன்னைக்கு அண்ணனுக்கு.
மண்டையை புழக்க போறேன் பாரு. மைக்கை ஆஃப் பண்ணி சொல்லி எவ்வளோ மெதுவாக பேசிக்கிட்டு இருக்க. ஆத்தாடி அண்ணே எர்த்தடிக்குதுனே.
இருத்தடிக்குதா?
விஷ பிரச்சனை இறங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் கையை வேற சும்மாவே வேர்க்கும். இது பாட்டுக்கு பிடிச்சி இழுத்து போடாமல் அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்க, தண்ணியை தூக்கி ஊற்றிருங்க, பிடிச்சி போச்சு. எல்லாருக்கும் வணக்கம். நீங்களாம் நல்லா இருந்தால் நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க முடியும். நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இவ்வளோ கூட்டத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கூட்டத்தை எங்கே பார்த்தோம்னு சொல்லு.
ஆமாப்பா,
நம்ம தான் பார்த்தோம். எங்கே பார்த்தோம்?
தெரியல.
ஒரு ஊர் போனால் தானே தெரியுங்க. சரி, உங்கள் நாலு பேருக்கு வணக்கங்க. சரி அண்ணன் பையா வந்தமா ஆடுத்த படமா தாக்கல் உள்ளோட்டமாக இருக்கணும்.
ஆமாயா.
யாரோ செய்வனை வச்சுட்டாங்க எங்க அண்ணனுக்கு.
ஏன் என்னாச்சு?
நீ இல்லைன்னா இப்படி இவ்வளோ அமைதியாக இருக்க மாட்டியே. என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு. யாரும் பேசினாங்களா?
இல்ல இல்ல
தொண்டையில் கிச்சு கிச்சா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க. கிச்சு கிச்சா மூக்கு. ஆரம்பிச்சிட்டோமா? ஒன்றும் மன வருத்தம் இல்லையே.
இல்ல.
யார் நீங்க எதுவும் வந்தீங்களா? வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சுட்டதுங்க சுட்ட பிள்ளை, சப்பரலி கட்ட பட்ட பிள்ளை, சின்ன பிள்ளை, வாலிபத்தை கட்டி பிள்ளை, வச்சுக்கவா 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 ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும். என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்,
என்ன வேணும் சொல்லி தருவே.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு நிறைகள் என்ன கதை நீ கேளுமா. தொட்டு வச்ச தொட்டு நகையோடு வந்த நகை எதுவும் இல்லை. மேலோக மூலோக உன்னால பாப்பா மாமா பிள்ளை ராசாதி உன் ஜோடி நானாச்சு. அட வச்சுக்கவா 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 நெஞ்சுக்குள்ள, சத்தியமா சத்தியமா ஒண்ணுமில்ல.
செங்கரும்பு செங்கரும்பு சார கொண்டு வர சிட்டரும்பு
ஊரே வரவா
செங்கரும்பு சார கொண்டு வரவா சிட்டரும்பு போல போல தொட்டு விளையாண்டு நீ தொட்டு கையோடு அங்க தடை ஏதும் இல்லை.
ஊரே வரவா
தொட்டு தொட்டு பேசாம கொட்டு நடியா தொட்டு கிட்ட பாவம் இல்லை. கைராசி கைராசி எல்லாமே ஓராசி உன்னோட நான் என்ன நான் தானே சுகம். அட வச்சுக்கவா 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 நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. ஐயா ஏங்க மிருதங்கார அவர்களே, முத வச்சுக்க என்ன ஊரே ரொம்ப அமைதியா இருக்கு, என்னாச்சு?
என்னங்க இதாங்க தேவையில்ல, அமைதியா இருக்கிறது தான் தேவையில்ல.
ஐயோ அமைதியா இருக்காங்கன்னா யாரையும் பிடிக்கலன்னு அர்த்தம், அப்படிதானே இல்லையா?
இல்ல இல்ல அமைதியா ரசிக்கிறாங்கம்மா. நீ நீங்க என்னம்மா அதெல்லாம் சரியா இருக்கு.
அது அமைதியா இருந்து என்னண்ணே என்ன நடக்குது?
நாடகம் நடக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கும்.
தாக்களை வேற மாதிரி மாத்தி விடுவோமா? மச்சான பாரடி கை வைக்க மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி மச்சான பாரடி மச்சான வாழ ரொம்ப நீளம் ஒட்டவே வெட்டணும் வாங்கடி ஒட்டவே வெட்டணும் வாங்கடி மச்சான பாரடி அவர மச்சமுள்ள ஆளடி ஆளே பாருங்கய்யா இவர மீச ஆளே பாருங்கய்யா இவர மீச ஆயமுடி பஞ்சனைகள் மாமந்தா ஆட போற ஆளுடா பஞ்சனைகள் வீரந்தா அடக்கடினாக்க அது ஒரு பேக்கு அடக்கடினாக்க அது ஒரு ஆம்பளைங்க இவதான் முத படம். என்னாச்சு மிருதங்கார் அவர்களே?
காத்து காத்து என்னங்க?
மிருதங்கார் அவர்களே புடிங்கிச்சா?
ஐயோ இல்லம்மா,
மச்சான பாரு
எவரும் இல்லை, நீ பாட்டுக்கு சாஞ்சி சாஞ்சி
இல்ல இல்ல, நம்ம அரண்மனை எப்படிதான் இருக்கணும் சுத்தி பார்க்க போனேன்.
ஆ நல்லா சுத்தி பார்த்தப்போ
யாருங்க கொண்டா செவத்துல இங்க கட்டினது?
பிரியோ பிரியோ
ஒண்ணுக்கு வரதான் போயிட்டு வந்துருங்க.
பிரியோ இல்ல பிரியோ, பொன்னாட போத்த வராங்க பிரியோ, போத்த வராங்க பிரியோ.
போயிட்டு வந்து நாடகத்தை பொறுமையை ஆரம்பிச்சுவோம். உன்னாட
என்னடா ஏன் சவுண்டு எனக்கே அகோரமா கேக்குது.
நீ நீ என்ன தக்காளி விற்கிற ஆளு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க.
அது மாதிரிதான்ப்பா இருக்கு.
டான்ஸாக நடித்து கொண்டிருக்கும் நாட்டிய புயல் புதுகையைச் சேர்ந்த அனிதா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஜெயப்பிரியா நீ
நான் என்ன பண்ணுவேன், அதில் இருக்குன்னு நான் படிச்சு போட்டேன்.
சரி சரி சரி, நீ வேற ஊதாத பயந்து வருது பக்கி.
இல்லப்பா பேசு பிரியோ.
ஆத்தாடி ஆளை மாத்தி விட்டாலே நான் என்ன எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாம் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாம் நன்றி நடிகின்ற வணக்கம் வணக்கம்.
இதுல மூடி இல்ல.
பொட்டிக்காரே எனக்கு கோவம் கொஞ்சம் பொட்டியை தூக்கிப்பட்டு மண்டையில் நொறுக்கிப்படுது. என்னங்க நான் ஆட்டத்தை நக்கல் பண்றீங்களா?
தங்கச்சி தங்கச்சி நீ ஆடும் போது அண்ணன் நான் ஆட வேணாமா?
நீ எப்படி ஆடுறாய்?
டங் டக்கு ஜங்கு சக்கு ஜங்கு சக்கு.
என்ன வேதனையில இருக்கான் உங்களுக்கு?
ஏ எவ எவ என்னென்ன வைத்தறிச்சல்ல இருக்கிறான்னு யாரு?
ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில் ஓ வரவ பார்த்து ஜெயப்பிரியா வரவ பார்த்து காத்து கிடந்தே ஓ மேல ஆசையில. இந்த கோவில் திருவிழா நல்லதர கோவில் திருவிழா எப்ப வரும் துக்கமே வல்லையடி. உன் தோழிய புறா வந்து திரும்பும் நீ வல்லையடி. வந்திய வள்ளிய தெரியல அம்மன் கோவில் வாசலில் ஓ வரவ பார்த்து வரவ பார்த்து காத்து கிடந்தே உன் மேல ஆசையில, உன் மேல ஆசையில.
அவன் கோயில் வாசலில வரவ பார்த்து காத்து கிடக்கிறேன் கோயில் வாசலில உன் மேல ஆசையிலே
ஒரு தேவதை வந்து விட்டார்,
என் ராதாவை தேடியே
வண்ண மாலைகள் சூட வந்தான்.
என் அண்ணனை தேடியே
பதினெட்டு வயசுல என்ன பிடிக்கும்,
இது படிக்கும்
பைத்தியத்தை தவிர என்ன பிடிக்கும்,
ஒத்து ஒத்து ரசித்தால் அம்ப பிடிக்கும்.
ஓர கண்ணில் ரசிச்சால் உன்னை பிடிக்கும்.
தோட்டத்தின் குருவி சத்தம்,
தோட்டத்தை திருவி
அதுக்கப்புறம் பாட்டு தெரியல போடா.
கன்னிப்பொன் காது சத்தம். ரெண்டுல ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா, ஏ ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா.
போடு. ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா மச்சா, ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா.
மெதுவா தந்தி அடிச்சான் ஓ மச்சானே, சொல்ல துடிச்சானே கை வச்சான்.
மெதுவா தந்தி
கில்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணு சாமி.
ஐயா கண்ணு சாமி
ஏ நான் தேடும் சுகம் எங்கே காவி. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
நானே
உன் சிரிப்புலதான். இதுல நிறைய இளவட்டம் அந்த பிள்ளைய பார்த்தோன்னே நேர் நீர் கசிவு ஏற்பட்டிருக்குமே.
எதுலங்க எதுலங்க
உங்களுக்காகத்தான் உங்க உடம்பு உங்க ஹெல்த் நல்லா இருக்கிறது அந்த பிள்ளைய வச்சு பெயிண்ட் அடிக்க தெரியாதவன் செவர தடவுற மாதிரி தடவுறேன் ப்ரோ.
நீங்க என்னைய இது பண்ணும்போது எனக்கு வெக்க வெக்கமா வரும்.
ஆ வெக்கமா வந்துச்சுன்னா பாவாடை தூக்கி மூஞ்சில மூடு.
அப்ப கீழே யார மூடுறது?
நான் செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன்.
ஐயோ, அதையா போய் ஸ்டேட்டஸ் வைப்பீங்க? நீங்க என்னைய இது பண்ணீங்கல்ல,
ஆ அஞ்சரை வரைக்கும் தான் பண்ணுவேன். புருஷன் ஒன்னே பண்ணுவேன்.
என்னை பார்க்க ஏன் இப்படி இவ்வளவு கடுப்பா ஆகுறீங்க?
நோ மேடம் நோ. ரெண்டு நாளாக வெயிலில் விறகு வெட்ட போனேன், சூடு பிடிச்சிக்கிடுச்சு.
அதான் மூச்சு இப்படி கொடூரமா இருக்கா?
ஏடே நல்லதர என் தம்பி சிவனுக்குத்தான் நன்றி சொல்லணும். சிவா செகுட்டு முண்டை உன்னே தான்டா சொல்கிறேன். அப்புறம் பேரை சொல்லேன்னு என்னை கோத்தகமானு வைவேன். என் தம்பி சிவன் தான் காரணம். வாழ்த்துக்கள் தம்பி. இந்த பிள்ளைய சொன்னேன். ஆனால் இப்படி பிள்ளைய போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
எதுக்கு?
சில ஊரில் டான்ஸு கிடைக்காம மூணு உள்ள வத்தவ நாலு உள்ள வத்தவெல்லாம் கூட்டு போயிடுறேன். ஏதோ வயிற்று பொழப்பு, நான் ஒன்றும் சொல்லலை. பட் ஒன் திங், யூடியூப்பில் புருஷன் பார்த்துட்டு அடியாள் சேர்க்குறேன், என்ன அடிக்க ஐயம் பாவம் மேடம்.
யாரு?
இப்படி இருக்கணும்.
என்னது
இப்படி இருந்துச்சுன்னா நீக்குறக்காரனே செத்துருவேன்.
என்னது எப்படி இருக்கணும்?
நீக்குறக்காரெல்லாம் பார்த்தேன்னா உன்னெல்லாம் ரோலிங் சுற்றுவாங்க. அப்படியே அப்படியே வெண்டுட்டு வெண்டுட்டு உச்ச
எதுக்கு எதுக்கு?
ஆ டயல்ஸ் பார்ப்பான், டயல்ஸே பேப்பான்ட்டேன்.
என்னது டைல்ஸ்?
என்ன ரோலிங் சுத்துற அளவுக்கு அத்தை தண்டியா இருக்கு அவங்களுக்கு.
ஆ நீ போய் விபூதி வாங்கிட்டு வா அவன்கிட்ட. போடா மொட்டு முண்டை. இவன் இவன் சேர்ல உட்காந்து நகல முடியாம திருறானே.
பஸ்.
மற்ற பொம்பளையா இருந்தா இந்த மேடையில அவங்க ஆத்தா அப்பன் அவன் பாட்டையும் பூட்டையும் அம்புட்டு பேர்த்தையும் பேசுவேன்.
ம் ஏன்
பட் உன் மேல சிலிப்பாயிட்டேன்.
அப்ப உங்களுக்கு என் மேல இழுத்த கசையா?
அந்த அதுதான் நான் உன்னை பார்த்தோன்னே இழுத்துற முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வெட்டிடுறேன். வெட்டி அப்படியே தாலி காலை வாரம்.
அப்படி சொல்லாதீங்க.
ஓ my God,
எப்படி ஆறு அடிச்சேன் பார்த்தியா? பேங்கா பேங்கா.
ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
நான் நூறு ரூபாய்க்கு பிடிச்சா நீ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் பிடிக்கணும். வாடா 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 வாடா, சாப்பிட்றா சாப்பிடு. சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஐயோ வெறி வெறி கொண்டுட்டாங்களே.
ஆம்பளைட் வேணுமா, முட்டை பரோட்டா வேணுமா?
யோ, இது என்ன பொது சொத்து ஆள் ஆளுக்கு போய் இது பண்ணி விளையாட? பிச்சு முடிய பிச்சு பாத்துக்க.
பிச்சாத்தே நல்லது, பிக்கணும்.
எதை எது
பேச விடுற மொட்டை நாக்கு பல.
ஊதி பாக்குறாப்புல மைக்கு சுடுதா இல்லையான்னு
அண்ணே இல்லடே, அது சவுண்ட் வருதுனே.
ஆ என்கிட்ட அண்ணி ஒன்னியமா இருந்தேன்னா நாளைக்கு அப்போ காராச்சி வாங்கி தருவேன். அப்புறம் நான் அன்னைக்கு வாங்கி கொடுத்த பூந்திய கக்கடி முண்டை.
வராது பாஸ்.
வா பூரா சொந்தக்கார ஊரு, அனுசரிச்சு போ, நூறுரூவா சேர்த்தாரேன்.
இதெல்லாம் நம்ம ரசீதுல இல்லையே.
வா என் தம்பி மயிலி முறி எப்படி பார்க்குறேன் பாரு. உனக்கு அண்ணி வேணும்டா பண்ணி. அவன் டீ கடையில் நீ போறியா, உளுந்த விட அப்படி ஓட்ட ஓடுவேன், அள்ளிடுவேன். என்ன சட்டிக்குள்ளேயே உன்னை பார்த்து கையை விட்டுருவேன். அப்படியே கையை விட்டு அப்படியே வலிச்சிருவேன். ஐயோ நான் என்ன செய்வேன்? அதான்
ஆஹா
நான் ரெண்டு நாளைக்கு சாப்பிடவே மாட்டேன்.
ஏ
ஏன்னா உன் சிமெண்ட் முடிய தடை விட்டேனே. எஸ் எஸ் தம்பி
அவன் என்னென்ன பண்றான் சிம்முட முடியாத.
தம்பி அண்ணனுக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் வேணும்டா.
அண்ணே
எப்படி பத்தியாடா?
சூப்பர்ண்ணே.
ஜெயப்பிரியா
சொல்லுங்க ராதா.
எல்லாமே ஒரு லிமிட் தான் மேடம்.
யார் இல்லைன்னு சொன்னா?
எனுப்பு எனுப்பு
என்னது எடுகுவா?
எனுப்பு புழுப்பு
புரியல.
லோஹோ லோகுன்னு நான் என்ன பேசுறேன்னு யாருக்குமே புரியாது.
என்னது லோகோவா? எனக்கும் புரியல,
இங்கே வந்திருக்க கூட்டம் பூரா ஏதாவது செய்வேன்னு வருது. நான் என்ன செய்ய போறேன்?
எங்களுக்கும் புரியல.
வா, என் இளைஞர் பூரா ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர்லேருந்து வந்திருப்பாங்க. யாருக்குமே கல்யாணம் ஆகலை, பூரா கைமிட்டான் மட்டும்
கச கசன்னு இருக்கா.
பூரா கல்யாணம் ஆகாம திருறாங்க. இந்த இருக்காங்க வர இவங்க பூரா என் தம்பியை. அதனால அவங்களுக்கு வந்து நம்மளை பார்த்துட்டு போய் சீமக்கல்ல மண்டி ஓட்டு ரெண்டே காலுக்கு தான் வீட்டுக்கு போனோம். அவங்க ஓ மூஞ்சியை பார்த்தோம்னு செருப்பு கழட்டி அவனை அடிச்சுக்கிருவேன்.
எதுக்கு அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? என் மூஞ்சியை பார்த்தா செருப்பை கழட்டி அடிக்கிற
இங்க இருக்க தாய்மார்களை போல ஒற்று பால்.
தெரியலை.
ஆனா யாம்பல் அப்படி கிடையாது. வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி பீரடிச்சா வருதடி மொத்தா தொந்தி.
எங்கே?
சூப்பர்.
அடிச்சுக்க, கை தட்டிக்க, முடிஞ்சு.
ஐயோ அமைதியா இருங்க. அங்க என்ன வாழுது? அங்கேயும் தான் தொந்தி இருக்கு. உங்களையும் தான் சொல்றேன்.
பீரடிச்சா வர்றது தொந்தி. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அப்புறம் உன்னை எடுக்க வாந்தி.
Come on claps.
அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரி ஒரு பிள்ளை வந்து நீ ஏந்தி
Come on clap.
எதையா?
அந்த பிள்ளைக்கு வச்சாங்கடா பேரு காந்தி.
Come on claps.
சூப்பரா.
என்ன ஒரு ரைமிங்காவே போய்கிட்டு இருக்கு.
பார், கமான் கிளாஸ் முறைக்கு போடுவேன். என் வாலிபருக்கோ என் ஆண்களுக்கோ எந்த பொம்பளையாவது ஏதாவது சொன்னீங்கன்னா சக்காலத்தி மக்களா உங்களை மசுத்த அறுத்தே வருவேன்.
ஏ ஆளு யோ
விட மாட்டேன். நீதிக்கு எம்கேஆர் இருக்கு. என் பக்கத்துல வா, எத்தனை படபலம்
என்னது பணமரமா?
பணம் பலம், அது திஸ் ஓதம், இது வேதம், படைபலம். ஆண்களை ஆண்களை நீ என்ன செய்யல போல?
நான் என்ன செய்ய போறேன்? நீங்களே ஒண்ணும் செய்ய மாட்டீங்க, அப்புறம் எப்படி நான் செய்யறது?
அவன் செய்ய முடியாட்டா நீ மேல ஆங்கில ஏறு, வடகம் காய போட, அவ்வளவுதான்.
எதுக்கு வடகம் காயப்படவா?
என்ன சொல்றேன்னு யாருக்கும் புரியக்கூடாது. என் ஆண்பாளை என்ன செய்யறான்?
என்ன செய்தா?
Drinking driving, drinking driving, this Ganesh போயலை coupling.
ஏன் drinking?
அவ்வளவுதான். ஏன் கணேச விரும்புறான்?
ஏன் கணேச விரும்புறாரு?
புவனேஷ் கிடைக்கலன்னா கொத்தா கணேஷ்
புவனேஷ் யாரு அது?
அவன் lover. Come on come on Karthi, come on. நீ வாரத்துக்கு ஒரு ஜட்டி போடுற, பொம்மை படம் மேகி மேகி பொம்மை.
ஏ வாரத்துக்கு ஒரு ஏ ஏ இந்தாயா.
உன் சட்டி எல்லாம் அப்படி இருக்கும். ஆம்பளை சட்டியை பார்த்தா ஆயிரம் கண்ணு பானை மாதிரி இருக்கும். ஏன்?
ஏன்?
வெயில் கிளைமேட் ஏர் கூலர் கப்ளிங், அவ்வளோ.
ஓ நீங்களாவே எடுத்து ஓட்ட போட்டுக்குவீங்களா?
ஓட்ட விழுகாட்டாலும் தல் தேய்ச்சாது.
அதையும் துவைக்கிறோம் பாருங்க, நாங்க தான் பெரிய ஆளு.
ஏய், உன்னைய பார்த்து எனக்கு என்னென்னமோ வருது. என் காதல்
ஏன் திடீர்னு ஊரே கத்துது?
பாத்தியா பாத்தியா என்னைய பார்த்தா கை தட்ட பாத்தியா பாத்தியா? ஏடு ஏடு பூரா என்னுடைய ஆடியன்ஸ் தான்.
சூப்பர்.
என்ன அமைதி அமைதியா அமைதியா, ஐயோ அமைதியா இருங்க.
ஹலோ ஹலோ, ஐயோ அப்படியா? அப்புறம் ஐயோ என்னாச்சு?
ஐயோ என்னாச்சு?
போனே போகலையா?
போன் போகாம தான் இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருந்தாரா?
Hi bro.
Hello hello,
hello நீங்க இந்த வீட்டுக்கு ஓனரா?
எந்த வீட்டுக்கு ஓனரு?
இந்த வீட்டுக்கு நான் ஓனர், ஆனால் இந்த சீட்டுக்கு ஓனர் நான் கிடையாது.
வெள்ளை அடிக்க வந்திருக்கீங்க.
ஏங்க வெள்ளை அடிக்கிற சரி, உங்க ப்ரெஸ் பழசா போச்சு.
பல அடிப்போ ஏங்க
அடிச்சுக்கிட்டே இருந்தா பழக்கம் தானே போகும் ப்ரோ.
It's lift in the lock.
லிப்ட்ல அடிக்கவா?
இந்த சீன்ல நீ இல்லடா, அரைஞ்சே வருவோம்டா மயிறு மயினே. உன்னை யாரு புற வர சொன்னா?
யாரா வர சொல்லணும்?
என்னடா
ப்ரோ ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க எப்படி? ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
கேவலம் ஒரு பொம்பளைக்கு முன்னாடி உன்னை ஷிஃப்ட் டீச்சர் கார்ல நாலு பாயிண்ட் ஏசியை வச்சு வெயில்ல கூட்டு போன அந்த எம்கேஆர் தெரியல?
தெரியல
பொழைச்சிட்டு போறேன்னு காடமங்கலம் முருகன் சொல்லி நரிக்குடியில அஞ்சு அப்பம் வாங்கி கொடுத்து உன்னை திங்க விட்டு வேடிக்கை பார்த்த இந்த எம்கேஆர் உனக்கு தெரியல?
தெரியல தெரியல தெரியல.
பொழைச்சிட்டு போறான்னு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு பதிலாக திருப்பி இருநூறு ரூபா கொடுத்து உன் வீட்டுக்கெல்லாம் ஜாமான் வாங்கிட்டு போய் சொன்ன அந்த எம்கேஆர் உனக்கு தெரியல?
ஐயாயிரம் ரூபா கொடுத்த எம்கேஆர் கூட எனக்கு தெரியல தெரியல தெரியல. என் கண்ணுக்கு தெரிவதெல்லாம் இந்த இளமை பருவ மங்கை. No problem.
ஆப்டார் ஒரு கிளியாஞ்சட்டிக்காக நம்ம சொந்த சட்டியை மறந்துட்டியாடா.
கிணியாஞ்சட்டி இருந்தா தான் திரி போட்டு விளக்கு போட முடியும். கிணியாஞ்சட்டி இல்லைன்னா எதுல விளக்கு போடுவேன்?
அந்த பிள்ளைக்காக
ஓடிடு.
அடே கிண்ணி கோழி மண்டை, நாடகத்துக்கு வரும்போது வண்டி பின்னாடி ஓடி வந்ததெல்லாம் மறந்துட்டியாடா. அவளுக்காக என்னைய
தெரியலடா தெரியலடா தெரியலடா. போடா போடா. என்ன எம்கேஆர் மயத்த புடுங்கட போடா.
இந்த ஒரு ரூபா கீழே அடக்குவாரு அவன் பிச்சைக்காரன்டி, நீ ஒரு பரதக்கு தண்ணி முண்டை. அவன் ஒரு ரூபாய்க்கே ஒரு மணி நேரம் தேடுவேன் அப்படி இப்படின்னு.
ஆளு செம்மையா இருக்கார்ல, அஜித் குமார் சார் மாதிரி.
நான் உன்னை மூக்காந்தண்டில் அடிச்சு அனாதையா கொண்டே வருவேன் அப்புறம். அதுக்கே இந்த முண்டைக்கு ஒன்றரை கண்ணு.
போறாம பிடிச்சவன்.
சரியாப்பா.
அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, அவ ஐயோ அம்மா, இந்து நான் கண்ணழகா காதழகா
ஐயோ
உன் பார்வையில் ஓராய்
சரியம்மா,
கவிதை நான் எழுதுவேன்.
இந்த பார்வையில ஓராயிரம் மாதிரி தான் தெரியும். சரியம்மா சரியம்மா.
ப்ரோ இப்ப வெள்ளை அடிக்கணும், எவன அடிக்க?
நோத்தா ஈரலடி போடா.
அழகு நீ நடந்தால் நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, அழகு
அழகு
இது காலே பதினாறு வலசலா கிடக்கு. இது காலை.
நீ பேசும் தமிழ் அழகு,
டேய் டேய் டேய்
ஹலோ
நீ ஒருவன் தான் அழகு.
டேய் டேய் இங்க வாவே.
அழகு.
நான் இல்லை லேடிஸ், அவதான் லேடிஸ் ப்ரோ.
உன்னை போல ஒருத்தனை நான் பார்த்ததும் இல்லை.
பார்க்கவே முடியாது. இவனை போல நீ வெளியே இருக்கும்போது கூட பார்த்துருக்க மாட்ட. இங்க வாடா டேய். அண்ணே என்ன
மச்சான் மீசைய பத்தியில
என்னடா அதையும் தடவ விட மாட்டேன்ற, ஒன்னையும் தடவ விட மாட்டேன்ற, ஏதாவது செய்ய விடுறா.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே பணங்கிழங்க புடுங்குறியடா. இருடா. அண்ணே ரொம்ப நாளைக்கு அப்புறம்
ஆ ஆமா, நானும் உன்னை கட்டி பிடிக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு.
லைட்டு
இருடா, உணர்ச்சி வசப்படாதடா.
சரி சரி சரி,
அந்த மாதிரி அழகான பிள்ளை
பக்கத்துல நிக்கிறதாச்சும் ஒரு மாதிரியா தெரியுது.
போய் சொற்று போட்டு வரியா? உனக்கு தான் நரம்பு தெளிச்சு கடலை உள் வாங்கிருச்சடா.
ஆமா, உனக்கு தானே தெரியும் அன்னைக்கு என்ன ஓட்டு விட்டவன்.
கொத்தோடு குழலாடு ஆடு ஆடு, கொத்தோடு குழலாடு ஆடு.
ஆட
கொத்து இருந்தா தாண்டே.
ஆட
உன்னோடு நானாட ஆட.
ஆட
I love you.
ஆத்தி கொண்டுட்டாங்களே.
ஆனா இந்த பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுதாடா?
ஆம் ஆம்.
ஆமா, நான் தெரியாம கேட்கிறேன். நான் உங்க வீட்டு செக்யூரிட்டியா?
ஏங்க
நீங்க எல்லா வேலையும் முடிச்சு விட்டீங்கன்னா வளகாப்பு குறவா? போடா.
வாடா போடா.
ஏங்க ஏங்கிறேன் அவரை நான் வீங்குறேன்.
இவன் ரொம்ப நோன்னு லொப்பம் முண்டேன். ஊரான ஊருக்குள்ள
ஊரான ஊருக்குள்ளே
ஜெயப்பிரியாவ கட்ட யாரும் இல்ல.
ஏன் நான் இருக்கேனே, நான் இருக்கேன், நான் இருக்கேன்டா, ஏன் இல்லைன்ற?
செய் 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 செய்யலாம்
ஐயோ இப்பயே செய்ய சொல்லுதே, இப்பயே.
சொல் சொல் நீ மின்ன
ஐயோ
அடிக்குது குளிரு, முல்லை பூங்கொடி கொம்பை தேடுதே, கொம்பை போலும் அன்பை தேடுது.
ஐயோ டே நிறுத்துற ஏழை பையன் மயனே. அவன் காம முத்தி போய் தர்றேன். நாடகமா
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா, எந்த இடத்தில் சுகமிக அதி.
என்ன இனத்தில் சுகம் அதிகம்.
அந்த இடத்தில் கண்டு முடிப்பேன்.
ஒத்து
ஆ.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்
இது ரொம்ப காஞ்சிருச்சுன்னா விடுங்கடா. டேய் அடே விடுடா விடுடா. டேய் டேய்
ஐயோ,
நெஞ்சில் பாயுது.
தூக்கம் இல்லம்மா.
ஒழுக்கமா நான் சொல்றதை கேட்டேன்னா நல்லதறியில உன் முதுகு முக்காத்தட்டு போறாம போவேன். நான் பாவாடை சாக்கெல்லாம் கிழிச்செறிஞ்சிருவேன். பறைத்தனி பையன் மகளே ஒரு அளவுதான். ஏன்டா நான் எதுக்கு நக்கறதுக்கு வந்தேன்?
ஏன் பாஸ்கோ,
டேய் இருடா முட்டை போண்டா. டேய் ஓனே இங்க வாடா.
ஏன் பாஸ் கோவப்படுறீங்க?
அது மீசையும் முகரையும் பாருவேன்.
காதல் என்னும் தேர்வெழுதி காத்திருந்து
மாணவன் நான்.
ஐயோ எரச அடிக்குதுடா, எரச அடிக்குதுடா.
எண்ணம் என்னும் ஏட்டில் நான் என்னை பார்த்த போது உண்மை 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 உண்மை.
டேய் இருங்கடா. அண்ணே
என் மேல நீ வச்சிருக்க அன்பு எனக்கு தெரியுது.
டோலி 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 டோலி.
இரு, நமக்குள்ள போட்டி வேணாம்.
வேணாம்,
நம்ம யார் ஆடி ஜெயிக்கிறோமோ அவங்க அந்த பிள்ளையை லைன் பண்ணிக்கிறோம்.
அப்புறம் அது போட்டி தானே.
அண்ணே போட்டியில் நாங்களும் வரலாமா?
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க?
அண்ணே போட்டிக்கு நாங்களும் வர்றோம்.
நீ முதல் நோ நோ
நீங்கள் நீங்கள் வேனில் ஒன்பது போட்டி போட்டுக்குங்க.
நீங்க என்னதான் போட்டி போட்டாலும் எங்க ஆள் முன்னாடி நீங்க தோத்து போயிருவீங்க.
ப்ரோ, நம்மளுக்குள்ள போட்டி வேணாம்.
நான் பாரு. ஆ
நீ முதல்ல போயிட்டா நான் ரெண்டாவது போறேன். டான்ஸ் ஆட.
எங்க போறீங்க?
நான் பாத்ரூம் பாடா வரேன். போடா.
உன்னை கட்ட யாரும் இல்ல,
பொண்ண கட்ட யாரும் இல்லை,
வாடாத கொத்தமல்லி
வாடாத கொத்தமல்லி
வாடி போன குத்தம் இல்ல.
வாடி போனா குத்தமில்லை.
எங்கடா அவன்? எங்கடா பொம்பளை? எங்கடா?
இந்த இருக்குனே
பொம்பளை எதுக்கு? நான் ஆம்பளை வேஷம், நீ பொம்பளை வேஷம்.
சிவிசின கடத்து
சிவிசினு கடுத்து
சிங்கார பொட்டுமெட்டு
சிங்கார பொட்டு விட்டு
செய்யப்பெரியால பறையா வரும்போது
ஜெயப்பிரியா அலப்பறையா வரும்போது.
ஆனா இவனுக்கு இந்த பிள்ளைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா
என்ன பாருங்க,
சுண்டலி மாதிரி தான்டா இருக்கும். போடா.
அவர் கண்ணு மாதிரியே அழகா இருக்கும்.
கண்ணங்கருத்தகிலி ஏசனுக்காங்கொட்டும் கூட அடி கனகத்து பூங்கோயிலே ஏசனுக்காங்கொட்டும் கூட. மருதங்குடி அழகு மையம் புழக்க அடி வாங்க போற ஏசனுக்காங்கொட்டும் கூட. நான் எந்த மேடைய போல இந்த மேடையில இருக்க மாட்டேன் ஏசனுக்காங்கொட்டும் கூட. குண்டான பொம்பளை வந்தா கட்டி பிடிக்க மாட்டேன் ஏசனுக்காங்கொட்டும் கூட. இவ செவப்பறக்கெல்லாம் ஒட்டி ஒட்டி போறையடா ஏசனுக்காங்கொட்டும் கூட. என்ன ஆட்டம் ஆடுனாலும் முன்னூத்தி எழுபது ரூபா சம்பளம் தாண்டா ஏசனுக்காங்கொட்டும் கூட. இன்னைக்கு காரும் கிடையாது, டவுன் பஸ்ல ஏறி போடா ஏசனுக்காங்கொட்டும்.
நீ நூத்தி எழுபது ரூபா தருவேன்னு தெரியும். நான் முந்நூற்றி முப்பது ரூபா வச்சிருக்கேன், கொண்டு வந்திருக்கேன். எங்கள் அப்பாட்ட வாங்கிட்டு ஐநூறுரூவா எத்தனை அதை செட்டப் பண்ணி வர்றியா?
அலிஸ்
அண்ணே என்னதுண்ணே சொல்லுங்கண்ணே.
அன்னை மாமா ஆயிட்டேன்டா.
அண்ணே கங்க்ராச்சுலேஷன். அப்படியே நான் ஒரு ஐநூறுரூவா தரேன், எனக்கு ஒன்று செட் பண்ணி விடுங்க.
ஏய் நீ வீட்டுக்கு போறது நல்லது, ஏன்னா ஆள் ஆளுக்கு ஏழை விடுறாங்க.
எதுக்கு
கண்ணங்கருத்தகிலி ஏசனுக்காங்கொட்ட கூட அனகத்து அடி கனகத்து பொங்கு இல்லை ஏசனுக்காங்கொட்டு கூட
கனகத்து பொங்கையில எசேனு காங்கொட்டு கொடு போடே.
என்னடா அவ்வளோ மெல்ற? நான் கூட ரொம்ப வேகமா போறேன், என்னமா செய்வேன்னு பார்த்தா அங்க போய் அவ்வளோ பல்லாத கிளவி மெண்ட மாதிரி மெல்ற.
நீங்க பாத்தீங்களா?
அண்ணே நீங்க செய்யுங்கண்ணே நல்லா, நீங்க செய்யுங்க.
நீங்க பாத்தீங்களா பாக்கல? அவர் மண்டையை பிடிச்சு அமுக்குறாரு.
மண்டையை பிடிச்சி அமுக்குறானா? சரியான லூசு பைய. எந்த நேரம் எதை போய் அமுக்குறது? இந்த நேரம் மண்டையை பிடிச்சி அமுக்குறதாடா? ஏதாவது கோளாறு தெரியுதாடா?
போல
கண்ண கருத்த கிளி கட்டழகு போட்ட கிளி.
போட்ட.
கட்டி பிடிச்சி ஆடுனா காட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கும்மா குத்து குத்துறியான். கார்ல ஏத்திட்டு போய் ஆள் இல்லாத இடம் இறக்கிட்டு அப்படின்னு நங்கு நங்குன்னு குத்துறியான்.
நீங்கள் நீங்க இதுக்காக குத்து வாங்க மாட்டீங்களா?
எனக்காக உனக்காக நான் குத்து வாங்குறேன், எனக்காக நீ வாங்கிக்கிறீங்க.
வண்டியூர் கம்மா.